கேரை பற்றி சில டீட்டெயில்ஸ் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்து நியோனட்டாலஜிஸ்ட். ஆப்வியஸ்லி ரெகுலர் ஒர்க்கில் நியூ பார்ன் பேபிஸை பார்க்குறது தான் என்னோடய வேலை. நியூ பார்ன் பேபிஸ்னால் NICU, neonatal intensive care. அங்கே சிக் பேபிஸ் இருக்கும். ஸோ நியோனட்டல் இன்டென்சிவ் கேருங்கிறது intensive care for newborn babies and up to 28 days of life வரைக்கும் அதில் பார்ப்போம். சில சமயம் குறை மாத குழந்தைங்க 2 மாதம் 3 மாதம் அவங்க கொஞ்சம் டிஸ்சார்ஜ் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் அங்கே இருக்கும் ஆப்வியஸ்லி. பட் 28 நாளைக்கு மேலே பேபிஸ் அட்மிட் ஆகாது. இன்கேஸ் you take வெளியில் பிறந்த குழந்தைங்க உள்ளே எடுக்கிறதுனா. பேபிஸ் எதனால் இன்டென்சிவ் கேரில் வர சான்ஸ் இருக்குன்னா, குறை மாதத்தில் பிறக்கிறது இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். 36 வீக்ஸுக்கு கீழே. So 37 weeks and above நம்ம ஃபுல் டேர்ம்னு சொல்லுவோம், நிற மாதம். குழந்தை பிறக்கிறது எக்ஸ்பெக்டட் வந்து 40 weeks and above, but 37 வீக்ஸ்லேருந்தே நிற மாதம் ஆயிரும். ஒரு பர்சன்டேஜ், அதாவது 37 to 39 வீக்ஸுக்கு நடுவில் ஒரு 20% பிறக்கலாம். 39 to 40 வீக்ஸில் ஒரு அனதர் 30%. 40, 41 வீக்ஸில் தான் மெஜாரிட்டி ஆஃப் பேபிஸை பிறக்கும். 42 வீக்ஸுக்கு அப்புறம் ரொம்ப ரேர் தான், ஆப்ஸ்டெட்ரிஷியன்ஸே இன்டர்வீன் பண்ணிடுவாங்க. குறை மாதத்தில் பிறக்கும்போது எவ்வளோ குறை மாதத்தில் பிறக்குதுங்கிறத பொறுத்து பேபியோட ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ இப்போது கரண்ட் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வச்சுட்டு, especially multi, I mean, highly equipped corporate hospitals, அதிலெல்லாம் 24, 25 வீக்ஸ்லேயே பேபிஸ் காப்பாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க இந்தியாவில் கூட. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் 22 வாரத்துலேருந்தே கொஞ்சம் சர்வைவர்ஸ் இருக்குது. பட் மெயினாக 24 வீக்ஸுக்கு அப்புறம் பேபிஸோட சர்வைவல் ஆரம்பிக்குது. 25, 26 வீக்ஸ்லேருந்து most of the centers in India can start saving. And 28 வாரத்துக்கு அப்புறம் குழந்தையோட 1 கிலோ தாண்டதுலேருந்து ரிஸ்க்கு குறைஞ்சிட்டு வரும். ஆப்வியஸ்லி 33, 34 வாரம் வரைக்கும் கீழே பிறந்த குழந்தைங்க இன்டென்சிவ் கேரில் கொஞ்ச நாள் இருக்க வேண்டியிருக்கும். இன்டென்சிவ் கேர்னால் இன்டென்சிவ் ட்ரீட்மெண்ட் தேவைப்படாட்டி கூட சப்போர்ட்டிவ் கேர்னு சொல்லுவோம். அவங்க ஃபீடிங்க்கு, டெம்பரேச்சர் கேர், சுகர் மானிட்டரிங் அதெல்லாம் தேவைப்படும். இன்ஃபெக்ஷன் ரிஸ்க் ஜாஸ்தி. ஸோ அதனால் கொஞ்ச நாள் நியோனட்டல் இன்டென்சிவ் கேரில் வச்சுருப்பாங்க அந்த குழந்தைங்கள. 35 வீக்ஸுக்கு அப்புறம் நார்மல் பேபி மாதிரி மதர் சைடில் இருக்கலாம். டெம்பரேச்சர் கேர் மானிட்டர் பண்ணணும். சுகர் குறையாமல் ஃபீடிங் சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா பேபியோட சக்கிங் எபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஸோ இந்த ஆஸ்பெக்ட்ஸை நம்ம கவனிச்சிட்டோம்னா it should be fine. And இந்த ப்ரீமெச்சூர் பேபிஸ் நியோனட்டல் இன்டென்சிவ் கேரில் வரும்போது மோஸ்ட் ஆஃப் தம் அவங்களுக்கு ரெஸ்பிரேட்டரி சப்போர்ட், அதாவது ப்ரீதிங் சப்போர்ட் தேவைப்படும். அவங்களோட லங்ஸ் வந்து ஃபுல்லி டெவலப்ட் இல்லை, கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். அதனால் மூச்சு திணறல் வரலாம். அதனால் மூக்கு வழியாக மோஸ்ட்லி கொடுப்போம். நான் invasive ventilation, CPAP, high flow அந்த மாதிரி டிவைசஸ் இருக்குது. ஹியூமிடிஃபைட் கேஸ், அதாவது ஈரப்பதம் உள்ள கேஸு ஆக்சிஜனோடு சேர்த்து அவசியம் உள்ள அளவுக்கு மானிட்டரிங்கோடு கொடுப்போம். சில குழந்தைங்களில் லங்ஸ் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும்போது சர்ஃபேக்டன்னு ஒரு மெடிசன் மூச்சு குழாயில் கொடுத்துட்டு இதர் அந்த டியூப் எடுத்துருவோம், உடனே இந்த நான் இன்வெசிவ் வென்டிலேஷன் கொடுக்கலாம். இல்லாட்டி கண்டினியூஸாக கொஞ்சம் நேரம் வென்டிலேட்டரில் வச்சுருக்கிற மாதிரி டிசீஸ் சிவியரிட்டியை பொறுத்து இருக்குது. நிறமாச குழந்தைங்களுக்கும் சில சமயம் மூச்சு முட்டல் வரும். ஸோ அவங்க லங்ஸில் கொஞ்சம் ஈரப்பதம் ஜாஸ்தியாக இருக்கும். வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்கும்போது லங்ஸில் தண்ணி இருக்குது. ஸோ it's not ஏர் கிடையாது. வெளியில் வரத்துக்கு முன்னாடி மதரோட லேபர் பெயின்லாம் ஆரம்பிக்கும் போது இந்த தண்ணி அப்சார்ப் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த சுச்சுவேஷனில் பேபி பிறக்கும்போது உடனே அழுத உடனே தண்ணி கிளியராக ஆரம்பிச்சிடும், லங்ஸ் ஓப்பன் ஆயிரும். ஸோ பட் சில குழந்தைங்களுக்கு சிசேரியனில் வருது, லேபர் ப்ராசஸ் இல்லாமல் வருதுன்னா மூச்சு திணறல் வரும். அது டிரான்சியன்ட் டக்கிப்னியா இல்லாட்டி வெட் லங்னு சொல்லுவோம். 40 வாரம் 42 வாரம்லாம் ஆகும்போது குழந்தை சில சமயம் மலம் போயிடும். அது குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது உள்ள ஸ்டூல் பேர் மிக்கோனியம், க்ரீனாக இருக்கும், பிளாக்காக இருக்கும், திக் மெட்டீரியல். அது வந்து பேபியை சுற்றி இருக்கிற தண்ணியில் அந்த மலம் மிக்ஸ் ஆகிட்டு பேபி ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி வருதுன்னு அது ஸ்வாலோ பண்ணிடும், சோக்கிங் ஆஸ்பிரேஷன். ஸோ இது மிக்கோனியம் ஆஸ்பிரேஷன் சொல்லுவோம். மிக்கோனியம் ஆஸ்பிரேஷன் வந்து கொஞ்சம் டேஞ்சரஸான சுச்சுவேஷன். ஏன்னா அந்த மலத்தில் உள்ள கெமிக்கல்ஸ் வந்து லங்ஸ் இரிட்டேட் பண்ணும், லங்ஸில் உள்ள ரத்த குழாயெல்லாம் சுருங்கும், பிபிஹெச்ன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது பேபிக்கு கொஞ்சம் கூட ப்ராப்ளம்ஸ் ஜாஸ்தி. சுகர் மானிட்டர் பண்ணுவோம் நார்மல் பேபிஸ்க்கு. மதருக்கு டயபெட்டிஸ் இருக்குது, இல்லாட்டி பேபியோட வெயிட் கம்மியாக இருக்குன்னா சில சமயம் பேபி சுகர் குறைஞ்சிட்டு ஃபீடு மட்டும் கொடுத்துட்டு இம்ப்ரூவ் ஆகலைன்னா NICUவில் வந்துட்டு குளுக்கோஸ் போடுவாங்க. இன்ஃபெக்ஷன், அதாவது மதருக்கு ஃபீவர், மதரோட தண்ணி பிரேக் ஆகிட்டு இன்ஃபெக்ஷன் வர ரிஸ்க் இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுன்னா அகெயின் இன்ஃபெக்ஷனுக்குள்ள ட்ரீட்மெண்ட் இனிஷியலாக NICUவில் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் மதர் கூட பேபி ஸ்டேபிளாக இருக்குது, ப்ரீதிங் டிஃபிகல்ட்டிலாம் ஒன்றும் இல்லைன்னா உள்ள டெஸ்ட் எல்லாம் மானிட்டர் பண்ணிவிட்டு இம்ப்ரூவ் ஆகிற சமயத்தில் மதர்கிட்டே வச்சு ஆன்டிபயோட்டிக் கொடுக்க முடியும். ஸோ இந்த ஆஸ்பெக்டும் ரொம்ப important. So group of babies, premature babies, ரொம்ப சைஸு சின்னதாக இருக்கிற குழந்தைங்க, ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி இருக்கிற குழந்தைங்க, பிறந்த உடனே அழாமல் இருக்கிற குழந்தைங்க. ஸோ இந்த முன்னாடி யாரோ கேட்டிருந்தீங்க, பிறந்த உடனே குழந்தை அழலைன்னா என்ன பண்ணணும்? ஸோ லேபர் ப்ராசஸ்ங்கிறது, டெலிவரி ப்ராசஸ்ங்கிறது பேபிக்கு ஒரு ஷாக் மாதிரி. அதாவது மதரோட யூட்ரஸ் கண்ட்ராக்ட் ஆகும்போது ரத்த அழுத்தம் குறையும், பேபிக்கு வருது கார்டு வழியாக ரத்தம் ஓட்டம் குறையும். அந்த இதில் கொஞ்சம் ஆக்சிஜன் குறைய சான்ஸ் இருக்குது பேபிக்கு. So most of the babies பிறந்த உடனே நம்ம டவல் வச்சு ட்ரை பண்ணும்போது அழ ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில குழந்தைங்களுக்கு அந்த ஷாக்லேருந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஆக்சிஜன், ப்ரீதிங் சப்போர்ட் அந்த மாதிரி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கொடுத்தா போதும். அந்த ஃபியூ செகண்ட்ஸில் இம்ப்ரூவ் ஆகாமல் இருக்கிற குழந்தைங்களுக்கு சில சமயம் ப்ரொலாங் சப்போர்ட் தேவைப்படலாம். அவங்களுக்கு வந்து பர்த் ஆஸ்பிக்சியான்னு சொல்லுவோம். அதாவது குழந்தை உள்ளுக்குள்ளே இருக்கும்போது ஆக்சிஜன் குறைஞ்சிட்டு அந்த ஆக்சிஜன் குறையிறதுனால பேபியோட ரத்த அழுத்தம் குறைஞ்சி மூளைக்குள்ள சர்க்குலேஷன் குறையும். ஸோ இதனால் பிரெயின் இன்ஜுரிக்கு சான்ஸ் இருக்குது, கிட்னி அந்த மாதிரி ஆர்கன்ஸுக்குள்ளே இன்ஜுரி வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹை ரிஸ்க் பேபிஸையும் NICUவில் மானிட்டர் பண்ணுவோம். இந்த பர்த் ஆஸ்பிக்சியாங்கிறது கொஞ்சம் டேஞ்சரஸான சுச்சுவேஷன். ஏன்னா மூளைங்கிறது லைஃப் லாங் இம்பேக்ட் உள்ள ஒரு உறுப்பு. அதில் டேமேஜ் ஆச்சுன்னா நமக்கு லைஃப் லாங் இம்பேக்ட் வர சான்ஸ் இருக்கிறதுனால நம்ம கேர்ஃபுல்லாக அந்த பேபியை மானிட்டர் பண்ணணும். இப்போ தெரப்பியூட்டிக் ஹைப்போதெர்மியா கூலிங்னு சொல்லுவோம். அது க்ரைட்டீரியா இருக்குது. அது ஃபுல்ஃபில் ஆச்சுன்னா சில பேபிஸை கூல் பண்ணுவாங்க யூனிட்டில், இன்டென்சிவ் கேரில். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ்டு இது. ஆப்வியஸ்லி அதை பற்றி டீட்டெயில்டாக அப்புறம் பேசலாம் தனியாக. But in terms of neonatal intensive care இது ஒரு ஓவர் வியூ. என்ஐசியூங்கிறதுல வந்து ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட் இருக்குது. அதாவது ப்ரீதிங் சப்போர்ட்டுக்குள்ள equipment, ventilator, CPAP, high flow அந்த மாதிரி சப்போர்ட். ஆக்சிஜன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பிளெண்டர்னு டிவைஸ் இருக்குது. டெம்பரேச்சர் ரெகுலேஷனுக்கு இன்குபேட்டர்னு இருக்கும். இல்லாட்டி வார்மர் சிஸ்டம் ஓப்பன் கேர்னு சொல்லுவோம். ஜாண்டிஸ் வந்ததுன்னா ட்ரீட் பண்ணுறதுக்கு ஃபோட்டோதெரப்பி, ப்ளூ லைட் யூனிட்ஸ் இருக்கும். இன்ஃப்யூஷன் பம்ப், அதாவது குளுக்கோஸ் கொடுக்கறதுக்கு இல்லாட்டி ஆன்டிபயோட்டிக் கொடுக்கறதுக்கு இன்ஃப்யூஷன் பம்ப் அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் விட இம்பார்ட்டண்ட் மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ், அந்த ஸ்பெசிஃபிக் ஃபீல்டில் இந்த மாதிரி சின்ன பேபிஸை ட்ரீட் பண்ணுறதுக்கு ட்ரெயின் பண்ண டாக்டர்ஸும் நர்சஸும் இருப்பாங்க. அந்த மாதிரி டாக்டர்ஸ் கன்சல்டன்ட்டுங்கிறது நியோனட்டாலஜிஸ்ட்னு சொல்லுவோம். மற்றவங்க நியோனட்டல் ஸ்பெஷலிஸ்ட் ட்ரைனிஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. நர்சஸ்லேயும் நியோனட்டல் இன்டென்சிவ் கேரில் ட்ரெயின் பண்ண நர்சஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களை ட்ரீட் பண்ணுறது ஈஸி இல்லை. அதை ஹேண்டில் பண்ணுறதுலேருந்து அதுக்கு கேனுலா போடுறது, ரத்த ஐ மீன் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் ப்ரொசீஜர் பண்ணுறதுக்கெல்லாம். ஸோ நல்ல intensive care unit with good staff, நல்ல பேரண்ட்ஸோடு கம்யூனிகேட் பண்ணுறது. இப்போல்லாம் ரொம்ப லெஸ் இன்வேசிவ் ட்ரீட்மெண்ட்ஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுறோம். அண்ட் பேரண்ட்ஸை பொறுத்த மட்டும் skin to skin care, kangaroo கேர்னு சொல்லுவோம். அதையும் பிகினிங்லேருந்தே என்கரேஜ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இன்டென்சிவ் கேரில் குழந்தை அட்மிட் ஆகும்போது பேரண்ட்ஸுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டுலேருந்தே ஓரளவுக்கு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும். டாக்டர்ஸ்ட்டு நர்ஸ்ட்டு பேசி அந்த ப்ராப்ளம் பற்றி. இந்தியாவில் இன்னும் அந்த கம்யூனிகேஷன் ஆஸ்பெக்ட்ஸ் அந்தளவுக்கு இம்ப்ரூவ் ஆகலை. But obviously hopefully it will improve with time. Parents எம்பத்திக்குன்னு சொல்லுவோம். அதாவது அவங்களோட ப்ராப்ளம் நம்ம புரிஞ்சுட்டு அதுக்கேற்றாப்புல அட்வைஸ் பண்ணுறது. ஸோ டாக்டர்ஸ், நர்சஸ் இந்த கம்யூனிகேஷன் ஆஸ்பெக்ட்ஸை ஃபோக்கஸ் பண்ணணும். என்ன ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான பீரியட். பேபி இன்டென்சிவ் கேரில் வர தேவையில்லைங்கிறது தான் majority of the situation. So ஒரு 10% of the babies or maximum 15% of the babies who're born will need to come to the NICU. மற்ற பேபிஸ் எல்லாம் மதர் சைடில் தான் இருக்கும் பிறந்ததுலேருந்து. ஸோ பேபியே மதரையும் பிரிக்காமல் இருக்கிறது, ஃபஸ்ட்டுலேருந்து ஸ்கின் டு ஸ்கின் கேர், அந்த பிரெஸ்ட் ஃபீடிங் சொல்லுவோம். ஆரம்பத்துலேருந்தே அந்த இதில் ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த பிரெஸ்ட் ஃபீடிங் கொடுக்கறது ஆரம்பிக்கிறது வந்து பிறந்த உடனே மதரோட பிரெஸ்ட்டில் வச்சுட்டு ஃபீட் பண்ண ஆரம்பிக்கிறது. அந்த ஃபஸ்ட்டு 1 ஹவரில் பேபி கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கும். அந்த ஹார்மோன், ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து குழந்தை அழுதுட்டு செட்டில் ஆன உடனே it will start looking for the mother's breast and suck well. அந்த ஃபஸ்ட்டு சக் பண்ணும்போது மதரோட எமோஷ்னல் ஃபேக்டர்ஸ், ஸ்டிமுலேஷன் எல்லாமே நல்லா இருக்கிறதுனால மில்க் சுரக்கிற ப்ராசஸ் கொஞ்சம் சீக்கிரம் ஆயிரும்.
நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், பிரெஸ்ட் மில்க் வந்து ஃபஸ்ட்டு டேயில் யூஸ்வலாக ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கொலஸ்ட்ரம்னு சொல்லிட்டு ரொம்ப லிக்விட் கோல்டும்போம், ரொம்ப இம்பார்ட்டன்ட் காம்பனண்ட். அதோட ப்ரோட்டீன் சத்து ஜாஸ்தி, இம்யூனிட்டி ஃபேக்டர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. அந்த கொலஸ்ட்ரமில் ஒவ்வொரு ட்ராப்பும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வந்து ஒவ்வொரு பேபிக்கு இண்டிவிஜுவலைஸ்டாக வரும். மதரோட இம்யூன் ஃபேக்டர்ஸ் இருக்கிறதுனால பேபிக்குள்ள ப்ரொடெக்ஷனும் ஜாஸ்தி. ஸோ கொலஸ்ட்ரம் கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏர்லியாக ஆரம்பிக்கிறது இம்பார்ட்டண்ட். இன்கேஸ் பேபிக்கு சக் பண்ண முடியல, இன்டென்சிவ் கேரில் இருக்குன்னா, குழந்தை பிறந்து 1 ஹவருக்குள்ளே மதரோட எக்ஸ்பிரஸ் மில்க்கு கொடுக்கறதும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது மவுத்தில் பேபிக்கு அப்ளை பண்ணலாம், ஓரல் கேர்னு சொல்லுவோம். And once the baby goes to the room, room temperature வந்து ஒரு 23 degrees, 24 degrees. இந்தியாவில் அந்தளவுக்கு பிரச்சனை வராது. பட் வின்டரில் கோல்டு ஏரியாஸில் you to be careful. And baby monitor பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. கை கால் கோல்டாச்சுன்னா பேபிக்கு கொஞ்சம் கூட ஹீட் தேவைன்னு அர்த்தம். ரூமில் இருக்கிற குழந்தைங்க, கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்கிற குழந்தைங்க நார்மலாக மெயின்டைன் பண்ண முடியலன்னா மதரும் ஸ்கின் பேபியும் ஸ்கின் கேர், அதை ஸ்கின் டு ஸ்கின் கேர் அணைச்சாப்பில் பிடிச்சிட்டா மதரோட ஹீட்டு பேபிக்கு வந்துட்டு பேபிக்கு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு 24 ஹவர்ஸ் பேபியை குளிப்பாட்டுறது நல்லதில்லை. பேபியோட ஸ்கின் மேலே வெர்னிக்ஸ்னு ஒரு ஒயிட் கோட்டிங் இருக்கும். அது வந்து ஓரளவுக்கு ப்ரொடெக்டிவ் ஃபங்க்ஷன் இருக்குது, மாய்ஸ்சரைசிங் ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதை ரிமூவ் பண்ணுறது அந்தளவுக்கு அட்வைசபிள் இல்லை. அண்ட் ஃபஸ்ட்டு 24 ஹவர்ஸில் டெம்பரேச்சர் பேலன்ஸ் பேபிக்கு கஷ்டமாக இருக்கும். So better not to do that. Disturb பண்ணாமல் கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுங்கள். 24 ஹவர்ஸ் இல்லை டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி, மோஸ்ட்லி நார்மல் டெலிவரி 24 ஹவர்ஸ் கழித்து தான் வீட்டுக்கு போவாங்க. டாக்டர்ஸ் கிட்ட நீங்கள் கேட்க வேண்டியது ஃபீடிங் பற்றி, ஃபீடிங்கோட சப்போர்ட், வெயிட் அடுத்த நாள் செக் பண்ணுவாங்க. டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி ஜாண்டிஸ் லெவல் இருக்கா, ஜாண்டிஸ்க்கு ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர் இருந்தாலும் அவங்க சொல்லுவாங்க. ரிஸ்க் ஃபேக்டர் வந்து ஜாண்டிஸ்க்கு வெயிட் கம்மியாக இருக்கிறது, பிளட் குரூப், அதாவது மதருக்கு ஓ பாசிட்டிவ் குரூப், பேபிக்கு ஏபி ஏபி, இல்லாட்டி mother Rh negative, O negative, A negative அந்த மாதிரி இருந்துட்டு பேபி பாசிட்டிவாக இருந்தாலும் ஜாண்டிஸ்க்கு ரிஸ்க் ஜாஸ்தி. முந்தின குழந்தைங்களுக்கு ஜாண்டிஸ் இருந்தது, அந்த மாதிரி வேறு ஏதாவது கண்டிஷன்ஸ் இருந்தாலும் ரிஸ்க் ஜாஸ்தி. ஸோ எல்லா குழந்தைங்களுக்கும் இப்போது யூஸ்வலாக டிஸ்சார்ஜ் ஆகணும்னு டாக்டர் செக் பண்ணிவிட்டு ஜாண்டிஸ் இருக்கா பார்ப்பாங்க. இது வந்து ஒரு நார்மல் சேஞ்ச். அந்த ஜாண்டிஸுங்கிறது பேபிஸ்க்கு டிரான்சிஷனல் சேஞ்சுன்னு சொல்லுவோம், ஃபிசியலாஜிக் ஜாண்டிஸ்னு சொல்லுவோம். அது இல்லாமல் ஹையாக இருக்கிற ஜாண்டிஸ் ஏர்லியாக பிக்கப் பண்ணிவிட்டு ட்ரீட் பண்ணுறது இம்பார்ட்டண்ட். குழந்தைங்களோட யூட்ரஸ்குள்ளே இருக்கும்போது ஹீமோக்ளோபின் ஜாஸ்தியாக இருக்கும் அவங்களுக்கு, ரத்த ஓட்டம், ஆக்சிஜன் எக்ஸ்போஷர் கம்மியாக இருக்கிறதுனால. அண்ட் பிறந்ததுக்கப்புறம் ஆக்சிஜன் நார்மலாக இருக்கிறதுனால இந்த ஹீமோக்ளோபின் கொஞ்சம் டெஸ்ட்ராய் ஆக ஆரம்பிக்கும். அதுலேருந்து தான் அந்த ஜாண்டிஸ் பிக்மெண்ட் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அந்த பிக்மெண்ட் ப்ரொடியூஸ் ஆகிட்டு அது எக்ஸஸாக வரும்போது அதை டேக்கிள் பண்ணுற கெப்பாசிட்டி நியூபார்ன் லிவருக்கு கிடையாது, கம்மியாக இருக்கும். அது வந்து 5 டேஸ் 7 டேஸ் அந்த மாதிரி ப்ராக்ரெசிவாக இம்ப்ரூவ் ஆகும்போது ஜாண்டிஸ் தானாகவே குறைஞ்சிரும். வீட்டுக்கு போகும்போது சன்லைட் எக்ஸ்போஷர் பண்ணலாமான்னு பேரண்ட்ஸ் கேட்பாங்க. சன்லைட் எக்ஸ்போஷர் வெளியில் போக தேவையில்லை, ஜன்னல் வழியாக நீங்கள் காட்டலாம் துணியை விற்றுட்டு. பட் அதனால பெரிய எஃபெக்ட் கிடையாது. அதனால் அதை மட்டும் நம்ப முடியாது. ஜாண்டிஸ் இருக்கான்னு டாக்டர்கிட்ட அவங்க சொன்ன டயத்தில் யூஸ்வலி டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு 2 to 3 டேஸில் பேபியை திருப்பி கிளினிக்கில் பார்ப்பாங்க.
அந்த டயத்தில் ஜாண்டிஸ் ஹையாக இருந்ததுன்னா பிளட் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, ஜஸ்ட் டு மேக் ஷுவர். அதுக்கு ட்ரீட்மெண்ட் லெவல்ஸ் இருக்குது. அண்ட் பிரெஸ்ட் ஃபீடிங் பேபிஸில் இந்த ஜாண்டிஸுங்கிறது கண்டினியூ ஆகலாம். ஸோ அது வந்து ஒரு 2 வீக்ஸ்க்கு மேலே இருந்ததுன்னா we have to do a specific blood test. Liver function பார்க்கணும், லிவர் நார்மலாக இருக்கா, பேபியோட மோஷன் கலர் அந்த ஸ்டேஜில் எல்லோ டு க்ரீனாக இருக்கணும். ஒயிட் ஸ்டூல்ஸ் இருந்தாலும் அது நார்மல் இல்லை, பேல் ஸ்டூல்ஸ்னு சொல்லுவோம். அதெல்லாம் இருந்ததுன்னா லிவர் டிஸ்ஃபங்க்ஷனுக்குள்ள சான்ஸ். ஸோ ஜாண்டிஸை பொறுத்த மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, நார்மல் ஃபேஸ் ஆஃப் ஜாண்டிஸ் இருக்குது பேபிஸில், எல்லா ஜாண்டிஸும் மோசம் இல்லை. ஆனால் அதை மானிட்டர் பண்ணுறது இம்பார்ட்டண்ட், ஃபீடிங் கரெக்டாக எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது important. And jaundice risk factors இருக்குது, இல்லாட்டி லெவல் ஹையாக இருக்குன்னா டாக்டர் சொன்னபடி கரெக்டான டயத்தில் போய் செக் பண்ணணும். சில பேபிஸ்க்கு ஒரு 10% 20% பேபிஸ்க்கு லைட்டில் வைக்க வேண்டியிருக்கலாம். லைட்டில் வைக்கிறதுனால டேஞ்சர் ஒன்றும் கிடையாது, அதுக்குள்ள ப்ரிகாஷன்ஸை டாக்டர்ஸ் பார்த்துப்பாங்க. பட் அது மானிட்டர் பண்ணிவிட்டு தேவையான போது ரிமூவ் பண்ணிவிட்டு சில சமயம் 1-2 தடவை வைக்க வேண்டியிருக்கலாம். அதை ரிமூவ் பண்ணி திருப்பி ரீபவுண்ட் ஆகும். அதில் ஹீமோக்ளோபின் கூட செக் பண்ண வேண்டியிருக்கலாம். சில குழந்தைங்களுக்கு அந்த ஹீமாலிசிஸ்னு சொல்லுவோம், அதில் ஹீமோக்ளோபின் லாஸ் ஆகும்போது ஜாண்டிஸ் கூடும். இது வந்து ஜாண்டிஸை பற்றி ஒரு சின்ன ஓவர்வியூ. ஃபீடிங்கை பொறுத்த மட்டும் நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு 2 டேஸில் மில்க் கம்மியாக இருக்கும்போது மதருக்கு லாக்டேஷன் சப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். எக்ஸ்பிரஸ் மில்க்குன்னு சொல்லுவோம், அதாவது ஃபஸ்ட்டு கை வச்சு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் பிரெஸ்ட் பம்ப் யூஸ் பண்ணியும் பண்ணலாம். ஸோ பேபிக்கு வெயிட் லாஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, ஜாண்டிஸ் ஜாஸ்தியாக இருக்குது, இல்லாட்டி அழுதுகிட்டே இருக்குன்னா கொஞ்சம் அந்த ப்ராசஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எக்ஸ்ப்ரெஸ் மில்க்கு கொடுக்கலாம். பாட்டிலில் கொடுக்க தேவையில்லை, எக்ஸ்ப்ரெஸ் மில்க்கு பாலாடையில் கொடுத்தா போதும், இல்லாட்டி ஸ்பூனில் இல்லாட்டி சிரிஞ்சில் கொடுத்தா போதும். And once milk starts coming baby டைரெக்டாகவே பிரெஸ்ட்டில் ஃபீட் பண்ணது பெட்டர். பேபி ஃபீட் பண்ண ஆரம்பிக்கும் போது லேட்ச்னு சொல்லுவோம். எஸ்பெஷலி ஃபஸ்ட்டு பேபியாக இருந்தால் மதர்ஸ்க்கு புரியாது. அதை சூப்பர்வைஸ் பண்ணிவிட்டு கிராண்ட் பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி நர்சஸாக இருக்கலாம். அந்த லேட்ச் பேபியோட மவுத் ஓப்பனாக இருக்கணும். பிரெஸ்ட் மேலே வைக்கும்போது இப்படி மவுத் க்ளோஸ்டாக நிப்பில் கடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நிப்பில் மட்டும் பிடிக்கக்கூடாது, அதை சுற்றி உள்ள கருப்பாக உள்ள ஏரியோலாவையும் சேர்த்து வாய் ஓப்பனாக பேபி ஸ்குவீசிங் எஃபெக்ட், ஒரு சக்ஷன் எஃபெக்டில் தான் மில்க் வர ஆரம்பிக்கும். அந்த மதருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், ஃபஸ்ட்டு 2 டேஸ் மில்க் இருக்காது, வெறும் கொலஸ்ட்ரம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். பேபி ஃபஸ்ட்டு டே வந்து சில சமயம் தூங்கிட்டு இருக்கும், அதிகம் வேக்கப் பண்ணாட்டி கூட எவ்ரி 2 to 3 hours எடுத்து ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் மில்க் வர ஆரம்பிக்கிற நேரத்துலேருந்து நம்ம சில சமயம் பிரெஸ்ட்டு ஹார்ட் ஆகும் ஒரு 3 டேஸ் 4 டேஸில். ஏன்னா மில்க் ஃப்ளோ வர ஆரம்பிச்சிடும், பட் பேபி இன்னும் எடுத்துக்க படிக்கலைன்னா மில்க் ட்ரான்ஸ்ஃபர் கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கும் பிரெஸ்ட் என்கார்ஜ்மெண்ட் வர சான்ஸ் இருக்குது. ஹார்டாக இருக்கிற பிரெஸ்ட்டில் பேபி சக் பண்ணுறதும் கஷ்டப்படலாம். ஸோ அதனால் மதர்ஸ்ட்டு அதையே எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஹார்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் ரிமூவ் பண்ணி சாஃப்டாக்கிட்டு தென் பேபி பிரெஸ்ட்டில் வச்சா எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த இதை அவாய்ட் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு அட்வைஸ் ஆன்டிசிபேட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ எல்லா மதர்ஸ்க்குமே ஹேண்ட் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கொடுங்க. ஒர்க்கிங் மதர்ஸாக இருக்காங்க, இல்லாட்டி they want to occasionally give express milk அப்படி இருந்தால் breast pump, electric pump is better, அதை வாங்கணும். பிரெஸ்ட் மில்க் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணினா அதை எப்படி சேஃபாக ரூம் டெம்பரேச்சரில் 4 ஹவர்ஸ் வைக்கலாம். அடுத்த நாள் யூஸ் பண்ணுற மாதிரிலாம் பிளான் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் உடனே வைக்கணும். எந்த மில்க்குமே பேபி வாயில் வைக்க விட்டு திருப்பி பாட்டிலில் கொடுத்தீங்கன்னா அதை திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது 1 ஹவர் கழித்து.
ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் எஜுகேட் பண்ணணும். பிரெஸ்ட் மில்க் தவிர வேறு மில்க்கு கொடுக்கறது அட்வைசபிள் இல்லை. ஏன்னா வேறு மில்க் கொடுக்க ஆரம்பிக்கும் போது இந்த பிரெஸ்ட் மில்க் வர ப்ராசஸ் வந்து அஃபெக்ட் ஆயிரும். ஸோ பேபிக்கு சுகர் குறைஞ்சிருக்கு, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் we may need to consider. But அது இல்லாமல் you shouldn't consider other milk. ஏன்னா அது வந்து ஒரு காம்படிஷன் மாதிரி ஆயிரும். ஒரு நாள் 2 நாள் கொடுத்தா கூட ஃபஸ்ட்டு 3 டேஸில் மில்க் வர ப்ராசஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகலைன்னா பிரெஸ்ட் மில்க் எஸ்டாப்ளிஷ் ஆகிற ப்ராசஸ் அஃபெக்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் ஒரு 2 நாள் தான் கொடுக்குறோங்கிறதுல அந்த 2 நாள் ரொம்ப கிரிட்டிக்கலான பீரியட். அந்த பீரியடில் பிரெஸ்ட் ஃபீடிங் அஃபெக்ட் ஆச்சுன்னா அதுக்குள்ளே இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குள்ளே ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஃபார்முலா கொடுக்கறது கரெக்டான அப்ரோச் இல்லை. கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து குழந்தை அழுதுட்டுருக்கு உடனே கொடுக்கணும் அந்த மாதிரி ப்ரெஷர் போடக்கூடாது. So support them to do it. And in case மதருக்கு வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதும் இம்பார்ட்டண்ட். ஸோ இன்றைக்கி இந்த இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட்ஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இங்கே கமெண்ட் பண்ணுறவங்கெல்லாம், ஸோ நிவேதா கேட்டிருக்காங்க, அவங்க பீரியட்ஸ் மிஸ் பண்ணி 2 வீக்ஸ் ஆச்சு. ஆப்வியஸ்லி இது வந்து ஆப்ஸ்டெட்ரிஷன்ட்டு கேட்க வேண்டிய கேள்வி. But obviously if you are hoping for a pregnancy, another 1 to 2 வீக்ஸில் you can do the urine test. Usually period miss பண்ணி 2-3 வீக்ஸ்க்குள்ளே ப்ரெக்னன்சி டெஸ்ட்டு பாசிட்டிவ் ஆக ஆரம்பிச்சிடும். But obviously you can discuss with your doctor. I am not the right person, நான் பேபி டாக்டர்னால. Thank you for joining and commenting as well for the others. Obviously இந்த ரெக்கார்டிங் சேனல் இருக்கும். அண்ட் இந்த சேனல் புது சேனல், அதில் நீங்கள் ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா obviously I'll be more motivated to do shows like this. Thank you.